திருவருகை காலம் மூன்றாவது வாரம் சனிக்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு ஒன்று, அருள்வாக்குகள் இருபத்தி ஆறு தொடக்கம் முப்பத்தி எட்டு வரை. இன்று இயேசுவின் பிறப்பின் அறிவிப்பை நற்செய்தியில் வாசிக்க கேட்கிறோம். குழந்தை இயேசுவை பற்றி பல கதைகள் சொல்லப்படுகின்றன. அதில் பலருக்கும் பிடித்தமான ஒன்று புனித ஜெரோமுக்கும் குழந்தை இயேசுவுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல் புராண கதை. அந்த ஒரு கிறிஸ்துமஸ் இரவில் பெத்லேஹேமில் இயேசு பிறந்த குகையிலேயே புனித ஜெரோம் இயேசுவின் பிறப்பை பற்றி சிந்தித்து இறைவேண்டல் செய்து கொண்டிருந்தார். திடீரென்று நம் ஆண்டவர் இயேசு ஒரு பிரகாசமான ஒளியால் சூழப்பட்ட குழந்தையாக அவருக்கு காட்சியளித்தார். ஜெரோம் என்று அந்த குழந்தை அழைத்து, என் பிறந்த நாளைக்கு நீ எனக்கு என்ன கொடுக்கப் போகிறாய் என்று கேட்டது. அதற்கு புனித ஜெரோம், என் இதயத்தை உமக்கு கொடுக்கிறேன் என் தெய்வீக குழந்தையே என்று பதிலளித்தார். அதைவிட இன்னும் ஏதாவது கொடு என்று குழந்தை கேட்க, நான் என்னவாக இருக்கிறேனோ அவற்றையெல்லாம் உமக்கே தருகிறேன் என்றார் புனித ஜெரோம். இன்னும் அதைவிட அதிகமாக உன்னிடம் எதிர்பார்க்கிறேன் என்று குழந்தை கேட்க, என் அருமை தெய்வீக குழந்தையே, நான் உனக்கு தருவதற்கு என்னிடம் வேறு எதுவும் இல்லையே என்று மனம் வெதும்பி புனித ஜெரோம் கூற, ஜெரோம், உன் பாவங்களை என்னிடம் கொடு, நான் அவற்றையெல்லாம் மன்னித்து தூய்மை படுத்துவேன் என்றவுடன் புனித ஜெரோம் மனம் நொந்து தன் பாவங்களை எண்ணி வருந்தி அழுதார். குழந்தை இயேசுவின் அன்பால் நிரம்பிய புனித ஜெரோமின் கண்களில் அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறியது. இந்த கதை நமக்கு சொல்லும் செய்தி என்ன? மிக எளிதான செய்தி. ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக குழந்தை இயேசுவுக்கு நம் பாவங்களையெல்லாம் கொடுத்து அவரை இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே நாம் மகிழ்விக்க முடியும். தூய்மையான புத்துணர்ச்சியான இதயத்தை தயார் செய்து கோவிலுக்கு சென்று நற்கருணை கொண்டாட்டத்தில் அர்த்தமுள்ள விதத்தில் பங்கெடுக்க முடியும். இந்த திருவருகை காலத்தில் இன்றைய நற்செய்தி தூய கன்னிமரியாவின் கருப்பையில் உருவான முதல் தருணத்தை பற்றிய தூது உரைப்பாகும்.
கடவுளின் வார்த்தையாக இருந்தவரும் மூவொரு கடவுளில் இரண்டாம் ஆளாகவும் இருந்தவர் மனித உரு எடுத்து நம்மிடையே வாசம் செய்து பாவம் தவிர மற்ற எல்லாவற்றிலும் நம்மில் ஒருவராகிறார். அப்படிப்பட்டவருக்கு அவர் நம்மிடம் மன்னிப்பதற்காக கேட்ட பாவங்களை தவிர வேறு என்ன கொடுக்கப் போகிறோம்? பணத்தால் வாங்க முடியாததை அவருக்காக நாம் நம் குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக சிலவற்றை பரிந்துரைக்கிறேன். அதை கண்டால் இயேசு மகிழ்ச்சி அடைவார். ஒன்று, நேரம். தரமான நேரத்தை குடும்பத்தாரோடு செலவிட வேண்டும். மற்ற எல்லா பிசினஸ் அனைத்தையும் தூரே தள்ளி வைத்து விட வேண்டும். அதுதான் மதிப்பு வாய்ந்த ஒரு பரிசாக இருக்கும். இரண்டு, இதமாக தட்டி கொடுக்க வேண்டும். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு நான்கு முறை தட்டி கொடுப்பது அவனுடைய ஆளுமையை வளர்க்கும் என்று கூறுகிறார்கள். எனவே நாம் நம் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் தட்டி கொடுக்க வேண்டும், கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும். மூன்று, மன்னித்து விடுங்கள். அற்புதமான கடவுளே பாவிகளை கேள்வி கேட்காமல் மன்னிக்கிறார். அப்படியென்றால் நாமும் நமக்கு எதிராக பாவம் செய்தவர்களை மன்னித்து இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் நிறை மகிழ்ச்சியோடு நாம் வாழ வேண்டும். நான்கு, தொலைபேசி. கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லி யாரையாவது ஆச்சரியப்படுத்துங்கள். பல நாட்கள் தொடர்பில் இல்லாத யாராவது ஒருவருக்கு நீங்கள் சொல்லுகின்ற அந்த செய்தி மிகவும் மகிழ்ச்சியை தரும். அதோடு நண்பர் வீட்டுக்கு சென்று அவர்களோடு கூடி குழாவி உறவுகளை மேம்படுத்தி உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஐந்து, புன்னகை புரியுங்கள். மிகவும் நமக்கு தெரியாதவர் வழியில் வந்தாலும் புன்னகை என்கின்ற மொழி அவர் அவருக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். காது கொடுத்து கேளுங்கள். நம் வீட்டிலிருக்கின்ற யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுடைய சோகமான கதையை காது கொடுத்து கேளுங்கள். கேட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறுங்கள்.
முடிந்தவரை வீட்டில் நல்லது செய்யுங்கள். அதாவது உங்களுடைய மனைவிக்கு கிச்சனிலே சென்று ஏதாவது உதவி செய்யுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அன்று ஏதாவது ஒன்று ஒன்றை செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். எனவே இயேசுவுக்கு பரிசு கொடுக்க நிறைய இருக்கிறது. பணம் கொடுக்காததை நாம் கொடுக்க இறைவனிடத்திலே வரம் கேட்போம். ஆமீன்.